பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு புறப்பட்ட மக்களால் சென்னையில் பேருந்து, ரயில் மற்றும் விமான நிலையங்களில் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. வார விடுமுறை மற்றும் பொங்கல் திருவிழா என தொடர் விடுமுறையை முன்னிட்டு சென்னையில் வசிக்கும் வெளியூர்களை சேர்ந்த மக்கள் சொந்த ஊர்களுக்கு படையெடுத்து வருகின்றனர். புதிதாக திறக்கப்பட்ட கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. தென் மாவட்டங்களுக்கு செல்லும் பயணிகள் அதிக அளவில் குவிந்ததால் பேருந்து நிலையம் முழுவதும் மனித தலைகளாக காட்சியளிக்கிறது. முன்பதிவு செய்யப்பட்ட அரசு விரைவு பேருந்துகள் மட்டுமே கிளாம்பாக்கத்திலிருந்து இயக்கப்படும் என கூறப்பட்டிருந்தாலும் முன்பதிவு செய்யாதவர்களுக்கும் பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக போக்குவரத்து துறையினர் தெரிவித்தனர்.
அன்ரிசர்வ்டுக்கு பண்ண மக்களுக்கும் அரேஞ்ச் பண்ணுறோம். அங்கேருந்து வர பேருந்துகளும் ஏறிக்கிறாங்க. இங்கேருந்து பேருந்துகளை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் போயிட்டு தான் இருக்காங்க.
நான் திருச்சி போகிறேன். இங்கே க்ரௌடு இப்போ ஜாஸ்தியாக தான் இருக்குது. அன்ரிசர்வ்டு தான். நேற்றை விட இன்றைக்கி பஸ்ஸு ஃப்ரீக்வன்சிஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. பட் கம்பேரிங் டு க்ரௌடு இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
நான் எங்கள் ஆஃபீஸ் வண்டலூர் தான், சொந்த ஊர் திருவண்ணாமலைக்கு போயிட்டுருக்கேன். இதுக்கு முன்னாடி நாங்கள் கோயம்பேடு போனோம்னா கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒன் மணி ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி போகணும். இப்போ இது கொஞ்சம் கிளாம்பாக்கம் இருக்குது, கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. எங்களுக்கு இங்கே மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது.
பூவிருந்தவல்லி சிறப்பு பேருந்து நிலையத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த ஆண்டை காட்டிலும் ஒரு லட்சம் பேர் கூடுதலாக அரசு பேருந்துகளில் முன்பதிவு செய்திருப்பதாக தெரிவித்தார். அதிக கட்டணம் வசூலிக்கும் ஆம்னி பேருந்துகளை கண்டறிந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உறுதியளித்தார்.
புதிதாக அந்த கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் துவங்கப்பட்டிருப்பதால் அங்கிருந்து எல்லா பேருந்துகளும் இயக்கப்படும் என்று மற்றவர்களும் அங்கே வருகை தருவதை நேற்று பார்த்த பிறகு கூடுதலாக அங்கிருந்து திட்டமிடாமல் ஆனால் மக்களுடைய சேவைக்காக பேருந்துகள் தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு முதல் ஆண்டு என்பதால் அந்த முதற்கட்டமாக மக்களுக்கு அந்த புரிதல் இல்லாமல் அங்கு வந்திருந்தாலும் வருகின்ற ஆண்டில் அவற்றையெல்லாம் சரி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
எழும்பூர் ரயில் நிலையத்திலும் பயணிகள் கூட்டம் அலைமோதியது. முன்பதிவு இல்லாத பெட்டிகளில் பயணிக்க கடும் போட்டி நிலவியது. கூட்டத்தை கட்டுப்படுத்தும் பணிகளில் ரயில்வே போலீசார் ஈடுபட்டனர். பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் மோப்ப நாய்களை கொண்டு பயணிகளின் உடைமைகள் மற்றும் ரயில் பெட்டிகளில் சோதனையும் மேற்கொண்டனர். சென்னை உள்நாட்டு விமான நிலையத்திலிருந்து தூத்துக்குடி, மதுரை, திருச்சி, கோவை, சேலம் பகுதிகளுக்கு செல்லும் விமானங்களிலும் பயணிகள் கூட்டம் அதிகமாக இருந்தது. கட்டணம் அதிகமாக இருந்தும் அதை பொருள்படுத்தாமல் ஏராளமானோர் விமானங்களில் பயணம் மேற்கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.